நிறைய பேருக்கு இப்படி ஒரு சிந்தனையும் இருக்கு, புத்தகத்தை படிச்சு குருவாயிடலாமான்னு. தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணிடாதீங்க. ஸ்விம்மிங் பழகணும், என்ன செய்வீங்க? தரையில படுத்து இப்படியே செய்வீங்களோ? ஹை, ஸ்விம்மிங் பழகியாச்சு, ஆத்துல போய் குதிச்சிடலாமா? அப்புறம் உங்களை தூக்குறதுக்கு 4 பேர் வரணும். ஆன்மீகம் மிகவும் கடினமானது, குரு இல்லாமல் நடக்காது. புத்தக அறிவு தேடுதலுக்காகத்தான் சேர்த்து வச்சுக்கோங்க. சாமி சொன்ன மாதிரி படிங்க, ஆனா நான் அதை படிச்சு எல்லாம் தெளிஞ்சிட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. அப்படி இருந்தால் நான் மறுபடியும் இன்னொன்னு சொல்றேன், நான் எம்பிபிஎஸ்க்கு ஏன் காலேஜுக்கு போகணும், ஏன் கஷ்டப்பட்டு படிச்சு எவனோ ஒருத்தன் கரெக்ட் பண்ணி என்னை பாஸ் ஆக்கி ஃபெயில் ஆக்கி பாஸ் ஆக்கி வெளியில அனுப்புறான்? வேண்டாம்ல. எம்பிபிஎஸ் புக்கை வாங்குறேன், வீட்டில் உட்காடுறேன், படிக்கிறேன், வாங்க நாளைக்கு உங்க வயித்தை கிழிச்சு நான் ஆப்ரேஷன் பண்றேன், வந்துருவீங்களா என்கிட்ட? நல்லா தச்சிருவேன், கவலைப்படாதீங்க. நான் அந்த புக்கை மனப்பாடம் பண்ணிட்டேனே. கையில் கத்தியை எடுத்துக்கொள்ளவும் எடுத்துட்டேன், போடு கீச்ச கீறிட்டேன், ரத்தத்தை பார்த்தோன்னா மயங்கி கீழே விழுந்துட்டேன், ஆளும் அவுட்டு டாக்டரும் அவுட்டு. இப்படித்தானா? இப்படித்தானா? புத்தக ஞானம் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. படிங்க, தேவை, மிக அவசியம். ஏன்? நல்ல பொழுதுபோக்கு வேணும். கண்ட கண்ட விஷயத்தை எப்ப பார்த்தாலும் மொபைல் போன், அது போதும். உள்ளதிலேயே மிக பாவங்களை செய்ய வைக்கக்கூடிய ஒரு கருவி மொபைல் போன். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நல்ல புத்தகங்களை படிங்க. உங்களை என்ன செய்யும்? ஜீவாத்மாவை மேலே எழுப்புறதுக்கு உதவியா இருக்கும். நான் யாருங்கிற கேள்வி அப்பவாவது கேட்பீங்க. நான் யார், எங்கிருந்து வந்தேன், இந்த மரணத்திற்கு பிறகு எங்க செல்ல போகின்றேன், இந்த 3 கேள்வி கேளுங்க. சந்த் மகாத்மாக்கள் உங்க முன்னாடி வந்து உட்காந்துருவாங்க. ஆள் அடையாளம் எப்படி இருக்கும், டிகிரி போட்டிருப்பாங்களா, அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு நம்பிக்கை வரும். அவரை பார்த்த உடனே உங்களுக்கு நம்பிக்கை சுரக்கும். இவர் என் கேள்விகளுக்கு பதில் சொல்வார். 1994ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையின் மாற்றம் ஏற்பட்டப்போ குருநாதர் கிடைத்தார். அது வரைக்கும் சுத்த அசைவம் சாப்பிடுபவன், சுத்த அசைவ பிரியன். ஒரு பெரிய வாழ்க்கையின் திருப்பமான ஒரு விஷயம் நடக்கிறப்போ குருநாதர் கிடைச்சு அங்கே போய் அவரை பார்த்துட்டு தீட்சை வாங்கிக்கிட்டு இந்த ப்ராசஸ் எல்லாம் ஆரம்பித்தேன். நான் படித்த முதல் புத்தகம் அங்கே முன்னாடி வச்சிருக்காங்க, ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி. ட்ரெயினில் போகிறப்பவே அந்த புத்தகத்தை படித்தேன். ஒவ்வொரு மனிதனும் உங்களுக்குள்ளார மலர்ச்சி ஏற்படணும்னா அதை படிங்க. கண்ணில் இருந்து தண்ணி கொட்டிச்சு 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 அழுதுகிட்டே போனேன். நீ எல்லாம் மனுஷனாடா, குருநாதரை மறந்து வாழ்க்கை போக சுகங்களை அனுபவிச்சு கண்ட கண்ட மாமிசத்தை சாப்பிட்டு குடிச்சு அலைஞ்ச நீ மனுஷனான்னு என் மனசு என்னை கேட்டுச்சு. அழுதேன் அழுதேன். 3 நாள் ட்ரெயின் பிரயாணம் அழுதேன். அதுல 3வது நாள் வேற ரொம்ப சூப்பரா ஒன்று ஆச்சு. முன்னாடி இருந்த குட்ஸ் ட்ரெயின் தடம் புரண்டுருச்சு, எங்க வண்டியை ரிவர்ஸ்ல விட்டாங்க. எனக்கு ஹிந்தி தெரியாது அப்போ, இப்ப நல்லா பேசுவேன்.
டிடிஆர் கிட்ட கேட்குறேன், சாமி மதுராவுக்கு வண்டி போகுமா? போகும், ஆனால் என்ன டைம் போகும்னு கேட்கக்கூடாது. It's called as a dead train. Dead ட்ரெயினா there is no timing, போகிறப்ப போகும், ஆனால் மதுரா போகும்ட்டார். வண்டியிலே உட்காந்துட்டேன்னா பயம், நார்த் இந்தியாவில் உள்ள போனால் என்னை மிரட்டி வச்சிருக்காங்க, தூக்கி கொண்டு போய் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்கன்னு. அப்புறம் இங்கே யார் பதில் சொல்றது இல்லையா? லவ் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் கல்யாணம் பண்ணல. அவங்க பாட்டு துப்பாக்கி முனையில நம்ம கொண்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன பண்றதுன்னு ட்ரெயினை விட்டு இறங்கவே இல்லை. சாமி கும்பிட்டு உள்ள உட்காந்துட்டேன். என்னோட அம்மா அவங்களும் பெரிய கைனகாலஜிஸ்ட், திண்டுக்கலுடைய முதல் கைனகாலஜிஸ்ட் டாக்டர் சுஷீலான்னு அவங்க பேர், இப்ப இல்லை. அவங்க என் மேல ரொம்ப, அதான் சொன்னேனே, ரெண்டாவது குழந்தை மேல ரொம்ப அட்டாச்மெண்டா இருப்பாங்க. டேய் சன்னியாசி கின்னியாசி ஆயிட மாட்டல்லடா, நீ போறது பார்த்தா எனக்கு பயமா இருக்குடா, வந்துருவல்லடா திருப்பி அப்படின்லாம் கேட்டாங்க. அந்த ரிட்டன் அந்த காலத்துல அட்டை டிக்கெட் தெரியும்ல, அட்டை டிக்கெட் எடுத்து காமிச்சேன். ரிட்டர்ன் ஜேர்னியும் புக் பண்ணிட்டேமா, கண்டிப்பா திருப்பி வந்துருவேன், கவலைப்படாதீங்கன்னு. அப்போ என்னைய ரொம்ப பிரியமா கொஞ்சம் கிரேப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. அந்த பிரயாணத்துல போயிட்டே இருக்கிறப்ப கொஞ்சம் கிரேப்ஸ் சாப்பிட்றேன். சாப்பிட்றப்ப கண்ணுல இருந்து தண்ணியா ஒழுகுது. குருநாதரை நினைத்து குருவே இது உனக்குன்னு சொல்லிட்டு நான் தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். கிரேப்ஸ் ரொம்ப சுவையா இருந்தா அது குருநாதருக்குன்னு சொல்லிட்டு, கிரேப்ஸ் புளிச்சதுன்னா அது எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு போயிட்டே இருக்கேன் ட்ரெயின்ல. இந்த குட்ஸ் டீரெயில்மெண்ட் ஆகி ட்ரெயின் ரிட்டர்ன் வந்துச்சா, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, தண்ணி பாட்டில் இல்லை. அந்த காலத்துல 94ல எந்த தண்ணி பாட்டிலும் இல்லை, மொபைல் ஃபோன் இல்லை, எதுவுமே இல்லை. ஏதோ பிளாட்ஃபார்ம்ல நின்னா தண்ணி பிடிச்சிட்டு குடிச்சுக்குவோம். தண்ணியும் இல்லை, பிளாட்ஃபார்மும் இல்லை, சாப்பிடவும் இல்லை, பேண்ட்ரி இல்லை. மிக கொடுமையான ஒரு காலகட்டம். அப்போ கண்களை மூடி உள்ள சொல்றேன் குருநாதர்ட்ட, சுவாமி இவ்வளவு நேரம் கிரேப் சாப்பிட்டப்போ உனக்கு உனக்குன்னு சொன்னேன், இவ்வளவு பசிக்குது, எதுவுமே கிடைக்காதான்னு. அடுத்த வினாடி அந்த சிந்தனை வந்து மனசுல நிக்கிறதுக்கு முன்னாடியே பசி நின்று போச்சு, தாகம் நின்று போச்சு, வயிறு ஊதி ஒரு ஏப்பத்தோட முடிஞ்சது. மெய்க்கூச்செறிதல், என்னால நம்பவே முடியல. நான் அப்ப MBBS final year, நம்ம ஈஸியா ஏமாத்தாலாம் எங்களை முடியாது. என்னுடைய பசி நின்று தாகம் நின்று ஏப்பத்தோட முடிஞ்ச உடனே யோசிச்சேன், யாருப்பா இவர்? ஏன்னா ஜெய் குருதேவ்ங்கிற திருநாமம் மட்டும்தான் சொல்லிக்கிட்டே உட்காந்துருந்தேன், அதை தவிர எனக்கு தெரியாது, அவரை சந்திச்சதில்லை. சரின்னு சொல்லி கரெக்டா இப்படி அப்படின்னு சொல்லி ராத்திரி 2:30 மணிக்கு மதுரா ஜங்ஷன்ல இறக்கிட்டாங்க. நம்மளுக்கு என்ன ஆசைன்னா, நம்மள இங்க நினைக்கிறோம்ல, பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கணுன்னே பிரதீப் சார் கார்ல வந்து நம்மளை கூட்டிட்டு வந்தாருன்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க இல்ல, பிரதீப் சார் சும்மா தானே இருக்க, வந்து கூட்டிட்டு போயிடுவாரு. நானும் அப்படித்தான் நினைச்சேன். நான் இறங்கின உடனே குருநாதர் கையில மாலையோட நிப்பாரு, நம்மளை போட்டு கூட்டிட்டு போக போறாருன்னு. இறங்கினேன், யாருமே இல்லை. மிலிட்ரி இருந்துச்சு, அப்பாடா. ஏன்னா நார்த் இந்தியா 94ல நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க, தனியா போய் பாருங்க. அதெல்லாம் என்னை மாதிரி கள்ளம் கபடம் இல்லாத பையனா போயிருக்கணும். எவ்வளவு பயம்னு எங்களுக்கு தான் தெரியும், அதுவும் லாங்குவேஜ் தெரியாம. ஒரு 3:30 மணி போல ஒரு வயோதிகர் வந்தார். ரொம்ப வயதானவர், கையில ஒரு ஓடு ஒரு குச்சி, ஏதோ ஒன்று ஹிந்தியில பேசினாரு. என்ன பிச்சைக்காரன் பிச்சை தானே கேட்பான்னு சொல்லிட்டு கையில காசு எடுத்து போட போனேன், வேண்டாம்ட்டார். சரி நம்ம காசு பிடிக்கல போல, போ எனக்கு 1 ரூபா லாபம்னு உட்காந்துட்டேன். திருப்பி பேசுறதை விடல பேசிக்கிட்டே இருந்தார்.
என்னன்னு காது கொடுத்தா சாய் வேணும்னார். சாய் பார்த்தா இங்கேருந்து அந்த தூரத்துல ஒருத்தன் தள்ளுவண்டியில சாய் வித்துட்டு இருக்கான். அவர் அவருடைய கோப்பையிலேருந்து காசு எடுத்து என்கிட்ட கொடுக்குறாரு. நான் அதை மறுத்துட்டேன். வேண்டாம் சாய் இந்த தர்றேன் இரியான்னு சொல்லி, எனக்கு என்ன பையனா பைய தூக்கிட்டு ஓடிடுவான் போலன்னு சொல்லிட்டு பைய தூக்கி முதல் நான் மாட்டிக்கிட்டேன். நேராக போய் அந்த சாய் வாலாகிட்ட சாய் வாங்கிட்டு வரேன். மண் குவளையில கொடுத்தான். முதல் தடவை பார்க்குறேன் வாழ்க்கையில மண் குவளையில கூடயா குடிக்கலாம்னு. கொண்டாந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு ஒரு 50 பைசா தான் ஒரு இதில் அந்த ஓடுல போட்டேன். சாயும் உள்ளே வச்சுட்டு அந்த காசை எடுத்து இப்படி கண்ணில் வச்சுட்டு ஏதோ ஹிந்தியில் சொல்லி சிரிச்சுட்டு அதை வச்சுட்டு சாய் குடிக்க ஆரம்பிச்சா நான் பக்கத்தில் உட்காந்துட்டேன். ஒரு 2 நிமிடங்கள் போயிருக்கும். திரும்பி பார்க்குறேன், அவரை காணோம். சரி உட்காந்து டீ குடிக்கிறாருன்னு பார்த்தேன், காணோம். தேடி பார்த்தேன், ஆளை காணோம். எனக்கு மறுபடியும் எல்லா முடியும் ரோமங்கள் எந்திரிச்சு நின்றுடுச்சு உடம்புல. இவர் யாருன்னு தெரியலையே, எதுக்கு வந்தார், என்கிட்ட சாய் குடிக்கவா வந்தாரு? எல்லா பக்கமும் தேடிட்டேன். ஒரு ஆள் தூங்கி இருந்தா கூட, போர்வை போட்டு மூடி இருந்தா கூட சந்தேகம். ஒரு ஆள் கூட இல்லை, ஈ காக்கா இல்லை, எதுவுமே இல்லை. பக்கத்துல ஒரு கிட்டத்தட்ட 50 மீட்டர் ரெண்டு சைட்லையும் யாரும் இல்லை. பிளாட்ஃபார்ம்ல இருந்து அந்த ட்ராக்லையும் பார்த்துட்டேன், மனுஷன் விழுந்துட்டானான், அதுவும் இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் மதுரை ஆசிரமம் போய் சேர்றேன். குருநாட்ட தீட்சை வாங்கிட்டு ஹாஸ்டலில் தான் இருக்கேன், MBBS time. அப்போ தான் தியானம் வந்து ரொம்ப உருக்கமாக பண்ணேன். அந்த பண்ற நிலையில தான் குருநாதர் ஒரு மிகப்பெரிய கருணையை காமிச்சார். தயவு செஞ்சு தியானம் பண்றவங்க நான் செஞ்சிட்டேன் நான் செஞ்சிட்டேன்னு எப்பயுமே சொல்லக்கூடாது, யார் கேட்டாலும் சொல்லக்கூடாது. குருவின் கருணை இல்லாம எந்த அனுபவமும் ஆன்மீகத்துல கிடைக்காது, மனசுல வச்சுக்காங்க. குருநாதருடைய பெரும் கருணையால் என்ன ஆச்சு, ஒரு நாள் உட்காந்து இப்படியே 3 மணி நேரம் கும்பிடுவேன், அசைவில்லாம, காலையில 3 மணில இருந்து 6 மணி வரைக்கும். திடீர்னு ஒரு நாள் பார்க்குறேன், என் உடம்புல இருந்து வெளியில வந்து நான் மேலே நிக்கிறேன். என் உடல் கீழே இருக்கு, நான் மேலே நிக்கிறேன். நானும் திரும்பி திரும்பி பார்க்கிறேன், அதுதானா இதுதானா உடல்? அப்ப நாங்கிறது யாருன்னா நான் வேறு அது வேறுன்னு காமிச்சு கொடுத்துட்டார். திருப்பி கொண்டாந்து உள்ள உட்கார வச்சார். இப்படி ஒரு 6 மாத காலம் நானும் என் குருநாதரும் விளையாண்டு முடிச்சோம். நினைச்ச உடனே உடம்ப விட்டு வெளியில வர்றது, மறுபடியும் உள்ள போறது. இந்த விளையாட்டுல இருந்து வந்த விஷயம்தான் எதுக்குடா இப்ப இந்த உடம்ப வச்சு இந்த உலகத்துல இருக்கோங்கிற அளவுக்கு சிந்தனை போயிடுச்சு. ஆசைகள் விட்டு போச்சு, பற்றுகள் விட்டு போச்சு. கல்யாணம் பண்ணவா வேணாமான்னு யோசிச்சேன், டிமிக்கி கொடுத்துடலாமான்லாம் யோசிச்சேன். குருநாதர் மாட்டி விட்டுட்டார். அந்த பிள்ளையை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்ட்டார். அதனால கல்யாணம் பண்ணி இப்ப 2 குழந்தைங்க, ஒரு பொண்ணு MD anaesthesia முடிக்க போறா. கல்யாணம் ஆகி ஜனவரியில நான் தாத்தாவாக போறேன். அதெல்லாம் வேற விஷயம். பையன் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு பெங்களூர்ல வேலைக்கு இருக்கான், நல்ல உத்தியோகத்துல. 2 குழந்தைகள். இவ்வளவு தூரம் வாழ்க்கையை தாண்டி வந்துட்டேன். குருநாதர் 2006ஆம் ஆண்டு எங்க வீட்டுல வந்து 37 நாள் தங்கினார். அவருக்கு 20 கோடி சிஷ்யர்கள். அதுல எங்க வீட்டுல மட்டும்தான் 37 நாள் தங்கியிருக்கார் திண்டுக்கல்ல. இது யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். எனக்கு போட்ட பிச்சை இது, அருகதையெல்லாம் இல்லை, பிச்சை. அந்த பிச்சையை வாங்கிக்கிட்டேன். அவர் கிளம்பி போறப்ப மனதுல வேண்டிக்கிட்டேன், சாமி என்னைக்காவது நான், அவருக்கு வயசு அப்போ 108 எங்க வீட்டுக்கு வர்றப்போ, அவர் உடம்ப விடுறப்போ அவருக்கு வயசு 116. அவருடைய போட்டோ இருந்தால் ஏதாவது காமிக்க சொல்றேன், இல்லை இன்னொரு நாள் அனுப்பிச்சி விடுறேன் பார்த்துக்கங்க.
2012ஆம் ஆண்டு அவர் உடம்ப விடுறாரு. இவர் எங்கள் வீட்டிலேருந்து, சாரி 2006 வீட்டிலேருந்து கிளம்புறப்போ ஒரு சின்ன மனதில் ஒரு பிரார்த்தனை, இத்தனை நாள் எங்கள் வீட்டிலேருந்து என்னை உன்னோட மகனாவே மாற்றிக்கிட்ட, அதனால நீ உன்னுடைய உடம்புல இருந்து நீங்கி போறப்போ என்னுடைய மடியில தலை வச்சு போகணும், அப்படி இல்லைன்னா நான் உன் பக்கத்துல நிற்கணும், இந்த ஆசீர்வாதத்தை கூடன்னு மனசுல வேண்டிக்கிட்டேன். 2012ஆம் ஆண்டு அதே மாதிரியே செஞ்சார். அவருக்கு அருகாமையில நான் நிற்கிறேன். அவர் உடம்புல இருந்து போறப்ப வேற யாருமே இல்லை. அப்போ உள் மனசுல அதை சொல்றார், இப்போ விட்டுட்டு போறேன், கவலைப்படாத, உன் கூட எப்பயுமே இருப்பேன், வருத்தப்படாத, நான் போக வேண்டிய நேரம்னு. குருநாதர் கிளம்பி போறப்ப யாருக்குங்க அதிகாரம் இருக்கு, போக வேண்டாம் நில்லுங்க, என் பையன் கல்யாணத்துக்கு அப்புறம் போகலாம்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு அருகதை இருக்கா? சும்மாவே அருகதை இல்லை. இரண்டு கரம் கூப்பி வணங்கி லேசா ஒரு சொட்டு கண்ணீர், அதிகமெல்லாம் வரல. ஸ்தூல உடல் மறைய போகுது, வேற உடம்புல பார்க்கத்தான் போறேன், சரி போயிட்டு வா சொல்லி அனுப்பிச்சு விட்டேன் தாத்தாவை. 2012ஆம் ஆண்டு மே மாதம் இது நடக்குது. டிசம்பர் மாதம் ஒரு மெடிக்கல் சர்ஜிக்கல் எமர்ஜென்சி இப்படி வச்சுக்கோ, ஆனால் கத்தி வைக்கல, லித்தோட்ரிப்சி ரீனல் கால்குலை 1 சென்டிமீட்டருக்கு மேலே கொண்டு போய் என்னை படுக்க வச்சு மயக்க மருந்து செலுத்துறாங்க. இதுக்கு முன்னாடியும் பண்ணியிருக்காங்க, நல்லா மயங்கி தூங்கி எந்திரிச்சிருக்கேன். இது இரண்டாம் முறை பண்றப்போ இந்த இரண்டு புருவங்களுக்கு நடுவுல ஒரு இடம் இப்படியே திறந்துருச்சு. திறந்து அப்படி பார்க்குறேன், என் குருநாதர் அனஸ்தட்டிஸ்டுக்கு பக்கத்துல நிற்கிறார். சிரிச்சுக்கிட்டே அப்படி தலையாட்டி என் கையை அப்படி பிடிச்சிட்டு சடார்னு மேலே பறக்கிறோம். ஆகாய மார்க்கத்துல பறக்கிறோம். பூமி சுருங்குது, எல்லாமே சுருங்குது, நிறைய லோகங்கள் தெரியுது. பியூட்டி என்னன்னா என்னுடைய படுத்திருக்கக்கூடிய உடலும் தெரியுது, என் தாயார் தெரியுறாங்க, லேப் டெக்னீஷியன் தெரியுறாங்க, அவங்க பேசுறது கேட்குது, இந்த சைடு லோகம் தெரியுது, என் பின்னாடி இருக்கிற லோகம் தெரியுது, அத்தனையும் தெரியுது. 40 நிமிடங்களுக்கு இப்படியே பிரயாணம் நடந்துச்சு. அழகழகான லோகங்கள். மாயையின் வடிவத்தை காமிச்சார். இங்க இருந்து தான் மாயை உருவாக்கி உங்க லோகத்துல அனுப்புதுன்னு. ரொம்ப அழகானவங்க, மாயையை போல அழகு வேற யாரும் இல்லை. ஐஸ்வர்யா ராயெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அவ்வளவு அழகு. எல்லா லோகங்களையும் தாண்டி போய்கிட்டே இருக்கும். 40 நிமிடம் ஆகுது. அப்போ மெல்ல ஒரு இடத்துல நின்னார். என்னைய பார்த்து கேட்கிறார், ஏதாவது பார்க்க யாரையாவது பார்க்கணுமாடான்னு ஹிந்தியில. அப்போ சரளமா ஹிந்தி வருது. எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னா அந்த இடத்துல ஹிந்தி பயங்கரமா பேசுறேன். இந்த வாய் பேசல, வேற ஏதோ ஒரு குரல் மட்டும் கேட்கு, அவ்வளவுதான். சுவாமி என்னுடைய தந்தையை பார்க்க வேண்டும். அப்பா 2009 உடம்ப விட்டுட்டார். அப்ப நான் அருகாமையில இல்லை, பெரிய மன வருத்தம். இப்படின்னாரு. எங்க அப்பா அங்க நிக்கிறார். என் அப்பா கிட்ட பேச முடியுது. எப்படி அப்பா இருக்கீங்கன்னா நல்லா இருக்கேன்டாங்கிறார். நல்லா ஹெல்த்தியா இருக்கார். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அந்த உடல், லிங்க லோகத்தில் உள்ள உடல், இது ஸ்தூல லோகத்தில் உள்ள உடல். அங்க இதே மாதிரி லிங்க லோகம், அந்த லோகத்துல இருக்க உடல். எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி பரப்பலாங்கிறப்ப குருநாதரை பார்த்து வணங்கி ஒரு சின்ன கேள்வின்னு கேளுன்னார். சிரிச்சுக்கிட்டே கேட்டார்னா என்ன கேட்க போறோம்னு அவருக்கு தெரியும்ல. சுவாமி இத்தனை நேரம் எத்தனையோ லோகங்களை காமித்தீர்கள், உங்களுடைய வீடு எங்க சாமி இருக்குன்னு. சிரிச்சுட்டு இப்படி கையை தூக்கி என்னை ஒரு இடத்துல தூக்கி போட்டார். பார் அப்படின்ட்டார்.
அந்த காட்சி மட்டும் வர்ணிக்க வேண்டாம்ட்டார். அது பரம்பொருளுடைய இடம், பரம்பொருளுடைய லோகம். அங்க விட்டு வர்றதுக்கு எனக்கு மனசு கிடையாது. நான் அழுகிறேன், என்னை கூட்டிட்டு போகாதீங்க, இங்க விட்டுட்டு போங்கன்னு. எனக்கு என் குடும்பம் வேண்டாம், வாழ்க்கை வேண்டாம், அந்த உடல் வேண்டாம், அதை உடனே எரிக்க சொல்லுங்கன்னு இவ்வளவு சொல்றேன். குருநாட்ட கதறேன். சிரிச்சுக்கிட்டே உனக்கு வேலை இருக்கு, திரும்பி வாங்குறார். திருப்பி கையை பிடிச்சார். அவர்கிட்ட யார் மறுக்க முடியும்? பிடிச்சு இழுத்துட்டு வந்தார். கீழே வந்தோம், ஆஸ்பத்திரியில் படுத்தோம். அனஸ்தட்டிஸ்ட் வந்து அடுத்த ட்ரக்கை கொடுத்து எழுப்புறாரு. சிரிச்சுக்கிட்டே கெக்க புக்கேன்னு சிரிச்சுக்கிட்டே இருந்துச்சேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு சிரிப்பை அடக்க முடியலை. அப்புறம் எங்கள் அம்மா கேட்டாங்க, என்னடா ஆச்சுன்னு. சொன்னேன், குருநாதர் கூட ஊர் சுத்தினேன்னு. ஏ போடா சும்மா அப்படின்னு. அப்புறம் சொன்னேன், என்ன நடந்துச்சு இந்த தியேட்டரில், என்ன நடந்துச்சு, நீங்கள் எங்கே நின்னீங்க, அவர் எங்கே நின்னார், என்ன பேசி சொன்னப்போ அம்மானால நம்ப முடியலை. ஏன்னா நீ கம்ப்ளீட் அனஸ்தீசியால இருந்தால் உனக்கு வர வாய்ப்பே இல்லைன்னு. அத்தனையும் தெரியுதேம்மான்னு. அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு அந்த காட்சி நீடிச்சது. அப்புறம் அதை மெல்ல க்ளோஸ் பண்ணிட்டார். வாழ்க்கையில ஒரு தருணம் வரும், தருணம் வர்றப்போ மீண்டும் திறந்து தருகிறேன், அது வரைக்கும் அமைதியாக கிரகஸ்த ஆசிரமத்தை நடத்திட்டு இரு. இன்னைக்கு வரைக்கும் கிரகஸ்த ஆசிரமம் 2013ஆம் ஆண்டு ஜெய் குருதேவ்ங்கிற திருநாமத்துல இருந்து சத்யபிரபுங்கிற திருநாமத்தை அவர் தான் வழங்கி இதை எடுத்துட்டு போ, இது மக்களுக்கு எடுத்து சொல், யார் யாருக்கு பரம்பொருளை பார்க்க வேண்டும்ங்கிற ஆசை இருக்கோ, யார் பரம்பொருள் லோகத்துக்கு போகணுங்கிற ஆசை இருக்கோ, பரம்பொருள் லோகம்னா உங்க வீடு, அவங்களுக்கு இதை சொல்லிக் கொடு. என்ன ஒரே கண்டிஷன், சைவமா வாழணும், எந்த விதமான மது அந்த போதை மருந்துகள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ அதை தான் இன்னைக்கு வரைக்கும் திண்டுக்கல்ல சத்யபிரபு திருநாம பிரச்சார சங்கம்னு வச்சு நடத்திட்டு இருக்கேன். தினமும் 50 பேருக்கு என்னால் முடிஞ்ச அன்னதானத்தை போட்டுட்டு இருக்கேன். இந்த ஒரு செயல் மட்டும் நீங்களும் மனசுல வச்சுக்கோங்க. முடிஞ்சா ஒருத்தருக்காவது அன்னம் வாங்கி கொடுங்க. யாருக்கு கொடுக்கணும்? ரோட்ல உட்காந்துருக்கவனுக்கு, டே மாப்பிள்ள வா பிரியாணி வாங்கி வச்சிருக்கேன் சாப்பிடலாம், இது அன்னதானம் ஆகாது. நிறைய பேர் செய்றீங்க, சார் நாங்கள் அன்னதானம் நிறைய என்ன மாமா மச்சனன் சித்தப்பனெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுறதான், அது அன்னதானம் இல்லைங்க. உறவை வளர்த்துக்கிறீங்க, மேலும் கஷ்டங்களை தான் வளர்க்க போறீங்க. அன்னதானம்ங்கிறது ரோட்ல யாரோ ஒரு பிச்சைக்காரனோ யாரோ அவனை காசு கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு காசு கொடுக்காதீங்க. காசு கொடுத்தா அவன் போதைக்கு தான் போவான். சோறு வாங்கி கொடுங்க, இல்லை பழம் வாங்கி கொடுங்க, என்ன முடியுதோ அன்னதானம் பண்ணி முடியுங்க. இது 3வது வருடம். 25 பேருக்குன்னு ஆரம்பிச்சோம். இப்ப 50 பேர்னு சொல்றேன். ஆனா 65ல இருந்து 70 பேருக்கு பொட்டணம் போகுது. ஆனா ஸ்திரமா 50 பேர்த்துக்கு தினமும் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா குருநாதர் அந்த கட்டளை போட்டார். ரோட்ல உட்கார்ந்துருக்கிறவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இன்னைக்கு வரைக்கும் வண்டி ஓடுது. உங்களுக்கும் கடைசியா ஒரே ஒரு என்னுடைய ஆசை, இந்த இடத்திற்கு வந்திருக்கீங்க, ஏதோ தேடிக்கிட்டு வந்திருக்கீங்க. நிறைய பேர் இப்ப மேல உட்காந்து பேசுறாங்க, எனக்கு இது கிடைச்சது, அது கிடைச்சது, அது கிடைச்சது, இது எல்லாம் கரெக்ட். கூடயே சேர்த்து இன்னொரு எக்ஸ்ட்ரா பாயிண்டே வச்சுக்கோங்க. அது யார்? அப்போதே ஒருத்தர் சொன்னார், நான் தான் அதுன்னு. இல்லை, பரம்பொருள் உங்களுக்குள்ளார ஜீவாத்மாவா ஒரு துளியா உட்கார்ந்திருக்காரே தவிர பரம்பொருள் அவருடைய லோகத்துல உட்கார்ந்திருக்கார். கங்கை நீர் மேல இருந்து சுரந்து வருது, கீழே வருது. ஹரித்வாரை தாண்டி வந்தா அந்த நீர் எவ்வளவு பொல்யூட்டட்னு உங்களுக்கு தெரியாது.
அது டிரைனேஜில் கலக்கிறப்ப அதை கங்கை நீர்னு சொல்ல மாட்டீங்க, அதை பாட்டில் அடைச்சி வீட்டில் கொண்டு வர மாட்டீங்க. கங்கைன்னு உங்களுக்கு எங்கே வேணும்னா மேலே சுரக்கிற இடத்துல கங்கோத்திரியில எடுத்தா அது கங்கை நீர். அது போல பரம்பொருள் தன் தேசத்துல உட்கார்ந்துருக்கார். படைப்புல பல வகையா மாறி, தெய்வங்களா மாறி, தேவர்களா மாறி, செடி கொடி எல்லாமே அவர் தான் வந்து உட்காந்துட்டாருன்னா கதை அதுதான். நீங்களும் நானும் அதுதான். ஆனால் theoretically correct, practically wrong. Practically என்ன, மூன்றாம் கண் திறக்கப்பட வேண்டும், ஜீவாத்மா வெளியில வரைக்கும் இந்த வழியில மேல போகணும், சத்தியலோகம் வரைக்கும் போய் அந்த தேசத்தை அடைந்தால் நீங்கள் பரம்பொருளை அடைந்து விட்டீர்கள். அது வரைக்கும் கொள்கையை தவற விட்டுறாதீங்க, பாதையில ஸ்ட்ராங்கா இருங்க. இது அற்புதமான பாதை, நான் பார்த்துட்டேன். அதுலயும் ஏன் இந்த பிரமிட் ஏன் இதெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னா உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக. நல்லா புரிஞ்சுக்கங்க. அவங்க சொன்ன மாதிரி எத்தனையோ உடல் உபாதைகள், மனசிரமங்கள் இதெல்லாம் இருந்தால் யாருப்பா தியானம் பண்ண முடியும்? அப்ப என்ன செய்யணும்? எடுத்து விடுறதுக்கு ஒருத்தர் வரணும் இல்லையா? இப்போ பத்ரிஜி அதைத்தான் பண்ணியிருக்கார். உங்களை எல்லாம் சீக்கிரமா நல்ல தியானம் செய்பவர்களா மாத்தி உங்களை எல்லாம் மாஸ்டர் மாஸ்டர்னு சொல்றப்ப நான் யோசிச்சேன். ஏன்னா எங்க இதுல இந்த சிஸ்டம் கிடையாதுங்க. குரு சீடன், டீச்சர் ஸ்டூடெண்ட். ஸ்டூடெண்டா இருக்கிற வரைக்கும் you will learn. மாணவனா இருங்க, படிச்சுக்கிட்டே போவோம். மாஸ்டர்னு சொல்லிக்கவே வேண்டாம், மாணவனாவே இருப்போம் கடைசி வரைக்கும். அந்த பரம்பொருளை அடைந்து அவன் திருவடிகளை வணங்குற வரைக்கும் மாணவனாவே இருந்துப்போம். ஏன் மாஸ்டர்னு சொல்ல சொல்ல உள்ளார ஒரு சின்ன ஒரு இது வந்துடும், நான் வளர்ந்து விட்டேன், எனக்கு நிறைய தெரிந்து விட்டது, இந்த அகம்பாவமும் உள்ளார பாய்சனா மாறிடும். என்னோட அன்பு கோரிக்கை, ஏன் மாணவன், சீடன், ஸ்டூடெண்ட் எப்படி வேணா வச்சுக்கோங்க, இல்லை பழகிக்கிட்டு இருக்கேன், இவ்வளவுதான் விஷயம். என்னைக்குமே பழகி முடிச்சுட்டு இந்த நிலையிலையும் இப்பையும் உங்களை பார்க்குறேன், பேசுகிறேன், தெய்வங்கள் பார்ப்பாங்க, பேசுவாங்க, நிறைய விஷயங்கள் நடக்குது. அதெல்லாம் சொல்ல வரல, அதெல்லாம் வேற கதை. எனக்குன்னு சொல்லி ஒரு டீம் இருக்கு, ஒரு 50-60 பேர் வருவாங்க. கூட்டிட்டு வந்திருந்தா இங்கே கஷ்டமாயிடும். அதனால நாங்கள் 2 பேர் மட்டும்தான் அந்த யாரும் வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். அங்கே ஒரு சங்கம் நடந்துட்டு இருக்கு, வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அங்கே எல்லாரும் ஆன்மீக அனுபவங்களை வாங்கிட்டு என்னை நம்புறாங்க, இல்லைன்னா நம்ப மாட்டாங்க. எப்படிங்க நம்ப வைக்கிறது? அதனால் உங்களுக்கு என்னுடைய இது அன்பான பணிவான வேண்டுகோள் என்னன்னா, இதை செய்யுங்க, நல்லா தீர்க்கமா செய்யுங்க. உள்ளார மனசுல பரம்பொருள் யார்? ஜீவாத்மா உங்க உடம்புக்குள்ளார இது ஒரு பிரயாணமா வந்திருக்கு. இந்த உடம்பு ஒரே ஒரு முறை, தயவு செய்து மீண்டும் மீண்டும் மனித உடல் கிடைக்கும்னு கற்பனையில உட்காந்துராதீங்க. எத்தனையோ யுகங்களுக்கு பிறகு வந்திருக்கீங்க, எத்தனையோ பிறவிகள் எடுத்து கஷ்டப்பட்டு அந்த பிறவிகளில் சேர்த்த கொஞ்சம் கொஞ்சம் புண்ணியங்களா சேர்த்து கொண்டாந்து மனித உடலை வாங்கிட்டு வந்திருக்கீங்க. விரயம் பண்ணிடாதீங்க. இது விளையாட்டு பொருள் கிடையாது தூக்கி போடுறதுக்கு. நல்ல ஆடைகளோ வீடோ வசதியோ வாய்ப்போ குழந்தைகளோ பெருமையோ புகழோ இந்த உடலுக்கு கிடையாது. பட்டினத்தாருக்கு வந்துச்சு இல்லையா மகன் மூலியம்மா, காதருந்த ஊசியும் வாராதே கடை வலிக்கே. ஒரு உடஞ்ச ஊசி கூட உன் கூட வராதரா. இதுக்காகவா இந்த உலகத்துல இவ்வளவு ஆசையோட வாழ்ந்துட்டு இருக்க? அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தா போதும் இறைவனை தேடுவீர்கள். உடல் நலமாகும். இப்ப நீங்க என்னென்ன இங்க பண்றீங்களோ எல்லாம் கைக்கு வந்து சேரும். உடல் நலம், மனநலம், உயிர் நலம், ஜீவாத்மா முழிச்சுக்கும். இன்னைக்கு மயக்கத்துல கிடக்கு, அதை முழிக்க வைங்க. நீங்க யாருங்கிறத உணர்ந்துக்கங்க. உங்க குருநாதர்கள் நல்ல வழிகாட்டியா வருவாங்க. எனக்கு அவர் மேல முழு நம்பிக்கை இருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்றேன், இன்னைக்கு அற்புதமான நாள்ல பேச கூப்பிட்டுருக்காரு. 9ஆம் தேதி கூப்பிட்டு இருந்திருக்கலாம், 8ஆம் தேதி கூப்பிட்டுருக்கலாம். முதல்ல நானும் மேடமும் பேசினப்போ 9 தான் டிசைட் பண்ணோம். அப்புறம் 10ன்னோம். என்ன மேடம் மாத்தி மாத்தி வருது தேதின்னு. இல்லை சார் நீங்க 11 பேசுங்க அப்படின்னாங்க. சரிங்க மேடம் நீங்க சொன்னா சரிதான், பர்வதம் மேடம் தான் பேசுறாங்க. 11ஆம் தேதி எனக்கும் தெரியாது. 11ஆம் தேதி காலையில ஒரு மணி நேரம் பேசுறோம்னு தாராளமா பேசுறேன். என் பொண்டாட்டி பயப்படுவாங்க, உங்களை பேச மைக் கொடுத்தா இறங்கி வர மாட்டீங்க, எனக்கு தெரியும். அதனால ஒரு மணி நேரம்னா ஒரு மணி நேரம் தான். உங்களுக்கு என்னுடைய ஒரே ஒரு கடைசி வேண்டுகோள், இந்த சேவான்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்கு. எந்த குரூப்ல எந்த ஒரு பிரயாணத்துல ஒரு குருநாதரோட போறீங்களோ அங்க உங்களால முடிந்த உடல், பொருள், மனம், ஆவி இந்த நாளை வச்சு உதவி செய்யணும். தயவு செஞ்சு இந்த ஒரு அமைப்பை நடத்துறதுக்கு இப்போதைக்கு பிரதீப் சார் மாஸ்டர் அவர் எடுத்திருக்காரு. காலையில சொன்னேன், உங்களை இருகரம் கூப்பி வணங்கணும். ஏன்னா ஒரு சிறிய சங்கம் நடத்த ரத்தம் சொட்டுது. எவ்வளவு பெரிய சங்கம், நீங்கெல்லாம் வந்து போறீங்க, எவ்வளவு சாப்பாடு செலவு, தங்குறதுக்கு கரண்ட் பில்லு, டீசலு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த பெண்மணி அவங்க ஒரு செக்கு கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டேன். தினமும் 10 ரூபாய் எடுத்து உங்க குருநாதருக்காக வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு 10 ரூபாய் போதும். மாதம் மாதம் அதை அனுப்பி விடுங்க. செக்கா போடுங்க, இல்லை கூகுள் பே பண்ணுங்க, இல்லை கேஷா கொடுங்க. கொஞ்சம் மனசு பெருசாகிறப்ப 100 ரூபாய் எடுத்து வைங்க. எங்க ஒரு நாளைக்கு 100 ரூபாய் கூடவா குருநாதருக்கு கொடுக்க முடியாது? இதை வளர்க்க வேண்டாமா? அவங்க ஆசைகள் எல்லாம் கேட்டேன், எனக்கும் ஆசையா இருந்தது. ஏன்னா நானும் சங்கத்தை வளர்க்குறேன், அப்ப எனக்கு கஷ்டம் தெரியும். நீங்க எல்லாம் தான் அதோடைய பில்லர், தூண்கள். நீங்க கொடுத்தா தான் வளரும். உடலை வைத்து சேவை செய்ய. நீங்க வர்றோம், உக்காரோம், போறோம், சாப்பிட்றோம் இல்லைங்க. கையில விளக்கமாறு எடுத்துக்கங்க, பெருக்குங்க, குப்பைகளை அள்ளி வெளியில போடுங்க, மரம் நடும் செயல். அவங்க காலையில சொன்னாங்க, வாலண்டியர்ஸ் வந்து சேர, நீங்களும் செய்யுங்க. வர்ற 2 நாள் 3 நாள் சேவை பண்ணுங்க. இந்த இடம் வளர்ந்து வந்து இன்னொரு 20 வருஷம் கழிச்சு உலகத்துல இந்த இடம் திரும்பி பார்க்குற மாதிரி வரணும்னா இன்னைக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வரும். உங்களுடைய பேர் அதுல பொறிக்கப்படும். யாருனால மாற்ற முடியும்? நான் போனேன், இந்த இடத்த நான் சுத்தம் பண்ணேன்னு சொன்னா அது யாரால மாற்ற முடியுமா? வந்தேன், சாப்பிட்டேன், கிளம்பி போனேன்னு சொன்னா இதுல நல்லது இல்லைங்க. உடல் மூலியமா சேவை பண்ணணும், பொருள் மூலியமா செய்யணும், மனதின் மூலியமா என்ன பண்ணணும்? அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்யணும். ஒபீடியன்ஸ், ஒழுக்கம், அதை செய்யணும். கடைசியில தான் உயிர்.
உயிர் எப்படி கண்ணை மூடி மேலே எந்திரிச்சு அவர் சொல்லி கொடுக்கறத முதல் செய்யுங்க. உள்ளார அனுபவங்களை கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்துக்கங்க. உடல் ஆரோக்கியம் தானா வரும், மன ஆரோக்கியம் தானா வரும். எல்லா பாதைகள்லையும் இது கிடைக்கும். இது ஒரு வித்தியாசம் இல்லாதது. அதனால மறுபடியும் உங்களுடைய குருநாதருக்கு என்னுடைய தலை சாய்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு பொறுமையா உட்கார்ந்து இந்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு உங்க எல்லாரையும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சிரம் தாழ்த்தி வணங்கிக் கொள்கின்றேன். ரொம்ப சந்தோஷம்.